அடித்தட்டு மக்களுக்கு வந்து மருத்துவம், இலவச மருத்துவம் கிடைச்சா எங்களுக்கு போதுமானதுதான். அந்த மக்கள் நிம்மதியாக வாழ்வான், நிம்மதியாக வந்து அவங்களோட வாழ்க்கையை அன்னன்னைக்கு அந்த வாழ்க்கை இது பண்ணுவான். அதனால எங்களுக்கு தேவை, கிருஷ்ணமூர்த்தி வந்து தேவை ஒன்றே ஒன்று தான், உங்களைப் போல ஆயிரம் மருத்துவர்களை நீங்கள் உருவாக்கி கொடுங்கள் இந்த ட்ரஸ்ட் மூலமாக. அதே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயம். இந்த ட்ரஸ்ட் வந்து இன்னும் அதிகமான சேவையை செய்ய வேண்டும். இன்ன- இன்னைக்கு துவங்கியிருக்கீங்க, இது ஒரு நல்ல ஆரம்பமாக இருக்கட்டும். உங்கள் மூலமாக அதிகமான மாணவர்கள், மாணவிகள் நல்ல நிலைக்கு வரட்டும். அதிகமான மருத்துவர்களை உருவாக்குங்க, அதிகமான ஐஏஎஸ், ஐபிஎஸ் உருவாக்குங்கள். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டதே எனக்கு ரொம்ப ஒரு மட்டற்ற ம- மகிழ்ச்சி தான். அது காரணம் வந்து இங்கே ஒரு மருத்துவர் இருக்காரு, நம்ம எங்கள் ஊருக்காரு, என்னோட சொந்தக்காரர் பருதி. அவரோட அறிவு மூலமாக தான் எனக்கு அவர் கிருஷ்ணன் பழக்கம். இங்கே வந்திருக்க எல்லாருக்குமே நான் திரும்பவும் அஹ், கிருஷ்ணன் சார் நான் நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு மேடை கிடைக்கிறது, இந்த மாதிரி மக்களை சந்திச்சு பேசுறது நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு தான். அந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய, இங்கே இருக்க அனைவருக்கும் வழங்கிய கிருஷ்ணன் மீண்டும் ஒரு நன்றி சொல்லி இந்த வாய்ப்பை அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.